Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோக்கல் ஹாலிடே இந்த ஜூலை மந்த் எண்டில் நிறைய லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வீடியோவில் எந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், ஜூலை 28 செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்று செங்கல்பட்டு மாவட்டத்தோட கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. இப்போ ஜூலை 28ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டாங்க. ஆடி பூரத்தையொட்டி ஜூலை 28ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் செய்யூர் வட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர விழா ஜூலை 28ஆம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தின்படி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவிக்கப்படுகிறது. அன்றைய நாள் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் விடுமுறையினையொட்டி இந்த ஜூலை 28ஆம் தேதி மாவட்ட கருவூலம் மற்றும் சார்நிலை கருவூலங்கள் மட்டும் குறைந்த எண்ணிக்கையில் பணியாளர்களுடன் கொண்டு செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பணி நாளாக செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது ஜூலை 28ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் இருக்கும். அதை அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஜூலை 28ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.